ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அம்மாச்சி தாத்தா வீட்டில் அம்மாச்சி தாத்தாவுக்கு ஆசிரமம் சமைச்சு கொண்டு வந்திருக்கோம். என்னென்னா, இன்றைக்கி வந்து வெஜிடேரியன் தான். சாப்பாடு, சாம்பார், ரசம், வத்த குழம்பு, தயிர், முட்டைக்கோஸ் பொரியல், உருளைக்கிழங்கு, அப்புறம் பஜ்ஜி, அப்பளம், மோர். அவ்வளோதானையா?
எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
எனக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் வந்து
சாணா வந்து அப்படியே ஊசி போட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு வந்தா, அப்படியே வந்தவ சரி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டேன். தம்பி ஊருக்கு போயிட்டான். சரணை கேட்குறான்.
ஒரு மாதம் ஆயிடுச்சு அவன்.
ஒரு மாதம் ஆச்சா?
ஏய் தாத்தா எப்படி இருங்கன்னு வருது.
வாங்க சாப்பிட வாங்க, வாங்க சாப்பிட வா.
பையன் நம்பர் தெரியுமா?
தாத்தா நல்லா இருக்கேன் தாத்தா. வாங்க.
விசாகன் வந்துட்டாலே இங்கே எல்லாத்துக்கும் வருது.
பாட்டி தாத்தா பாப்பா சொல்லு.
தாத்தா கூட்டி போ சொன்ன முன்னாடி இங்கே உட்காருக்க பாட்டி தான் இறந்துட்டாங்கன்னு சொல்லி. மாச்சே நல்லா இருக்கீங்களா? சாப்பாடுலாம் எடுத்தாச்சு. அவங்க தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு ரஞ்சிதா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தா வந்து தம்பியை கேட்குறாரு.
அழுக மாட்டேங்குது, அழுக கேட்க மாட்டேங்கிறான். அதான் தலையில பார்க்குறேன். என்னடா சுகத்தோட வாழணும்.
ஜெய் என்னாச்சி? சாதம், பஜ்ஜி, ரசம், மோர். செம்மையாக வெண்ணையாக இருக்கு பாருங்க. அப்பளம், ஸ்வீட் வந்து ஸ்வீட் வைக்கிறான்.
சரியாச்சா?
அம்மா கொஞ்சம் கவனியம்மா. இன்னைக்கு நமக்கு சாப்பாடு போடுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எப்பவும் ரெகுலராக நமக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க.
ஆ ஆ
உங்க மேல அவங்களுக்கு ரொம்ப பாசமும் அக்கறையும் இருக்கனால அவங்க பார்த்தீங்கன்னா மாசத்துல எப்படியும் ஒரு நாள் ரெண்டு நாள் இது வரைக்கும் சாப்பாடு நமக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. இன்னைக்கு அவங்க பையனுக்கு வந்து பிறந்த நாள்.
சரிப்பா.
அவங்க பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சாத்விக் சாய்ராம்.
ஆ சரி.
இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா 9வது வருஷம் பிறந்த நாள்.
ஆ
இப்போ அந்த பையன் வாழ்க்கையில நல்லா முன்னேறணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிக்குவோம்.
சரி. ஆ
அதே மாதிரி அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா சாய்ராம், அம்மா பேர் ஐஸ்வர்யா சாய்ராம், அக்கா பேர் பார்த்தீங்கன்னா சாத்மிகா சாய்ராம்.
ஆ ஆ
ஸோ அவங்க குடும்பம் எப்பவும் நல்லபடியாக இருக்கணும்.
சரி சரி.
அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் மென்மேலும் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்குவோம் நம்ம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி இருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம். தர்மம் தழைத்திடவே சத்தியம் ஓங்கிடவே பருவமழை பொழிந்து மக்கள் அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம்,
அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அதான்
ஆ பாடு பாடு.
இதை வந்து இப்போ
பேசாதீங்கப்பா. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே, நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you. வாழ்க வளமுடன். அவர் சொல்ல மாட்டார். மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அன்பு உள்ளங்கள் வாழ்க.
நாங்களும் பாவை நாடினால் என்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி வைத்து ஓங்கும் பெரும் ஜன்னல் ஓடு கயலுகல ஓங்குவலை போலில் பரிவண்டு கண்படுப்ப தேர்காது புக்கிருந்து சிற்ப முளை பற்றி மாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய்.
ஐயா எல்லாரும் திருப்தியா சாப்பிடுங்க, வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்கம்மா.
எடுத்து வச்சாங்க.
சாத்விக்.
பையனா?
ஆ பையன் பிறந்த நாள்.
சாத்விக், நீ எப்போதும் உன்னோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்போதுமே நீ சந்தோஷமா இருக்கணும், நல்லா படிக்கணும், குடும்பம் மேலும் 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 வளரணுங்கிறத நான் கடவுள்கிட்ட வேண்டிக்குவேன். பிறந்த நாள் வாழ்த்து சாமி.
ரசம்.
ரசமா?
சக்கியா தண்ணி எடுத்துட்டு.
ஆயா டம்ளர் கூட ஆயா.
கொண்டாங்க, அப்படியே ஜக்கு கொண்டாங்க, டம்ளர் இருக்கு.
அம்மா ஜக்கோட எடுத்துட்டு போ. கிளம்பியாச்சு.
ஆ இல்ல இல்ல.
தாரா.
இங்க வரேன்ப்பா.
அவர் எந்திரிச்சு போயிட்டாரா? இப்ப வராங்கப்பா.
போயிட்டாங்கடா, 10 நாள் போயிட்டாங்கடா.
சரி சரிப்பா.
வேற என்ன 10 நாள் பார்த்தீங்கப்பா?
ஆ சரிப்பா.
தாத்தா போயிட்டா இருந்ததா?
சரி, போயிட்டாங்கடா, போயிட்டாங்கடா.
உடம்பு பார்த்துக்கோங்கப்பா.
சரி சரி.
அவ்வளோதான், நாங்கள் கிளம்பியாச்சு. அவ்வளோதான், இந்த வீடியோ தர முடிச்சு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் மா, பாய்.
பாய்.
ம்.
பாய்.
ஜெயக்குட்டி பாய் சொல்லுங்க. ஜெய்சாரன் பாய் சொல்லுங்க எல்லாத்துக்கும். எப்படி சொல்லுவீங்க?
ஏய் சிரிக்க.
இந்த கையில சொல்லணும். ம் பாய் பாய்.
பாய்.
உங்க பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.
பாய்டி தங்கம்.
ம்.